ஆசீர்வதிக்கட்டும்.
ದೇವರು ಇನ್ನೂ ನಿಮ್ಮನ್ನು ಹೆಚ್ಚಾಗಿ ಆಶೀರ್ವದಿಸಲಿ.
வாசித்த இந்த 40வது சங்கீதத்தை பார்க்கும் பொழுது,
ಓದಿದಂಥ ಕೀರ್ತನೆ ಭಾಗ 40ನೇ ಅಧ್ಯಾಯವನ್ನು ನೋಡುವಾಗ,
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
ದೇವರಿಗಾಗಿ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿದ್ದೆನು.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
ಒಂದು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹೇಳೋಣ.
ஆண்டவருக்காக
ದೇವರಿಗಾಗಿ
பொறுமையுடன் காத்திருந்தேன்.
ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿದ್ದೆನು.
இந்த பொறுமை ரொம்ப விசுவாசிகளுக்கு அவசியம்.
ಈ ತಾಳ್ಮೆ ಬಹಳ ಅವಶ್ಯಕತೆ ವಿಶ್ವಾಸಿಗಳಿಗೆ.
ஊழியக்காராகிய எங்களுக்கு கூட அது அவசியம்தான்.
ಸೇವಕರಾಗಿರುವಂತ ನಮಗೂ ಸಹ ಅದು ಅವಶ್ಯವಾಗಿದೆ.
இன்னைக்கு நிறைய விஷயங்களிலே நமக்கு பொறுமை கிடையாது.
ಅನೇಕ ವಿಷಯಗಳಲ್ಲಿ ನಮಗೆ ತಾಳ್ಮೆ ಅನ್ನೋದಿಲ್ಲ.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, பக்தனாகிய தாவீது சொல்லும் பொழுது,
ಅದು ಸತ್ಯವೇದ ಸೂಚಿಸುತ್ತದೆ. ಭಕ್ತನಾದಂಥ ದಾವೀದನು ಹೇಳುವಾಗ,
நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
ನಾನು ದೇವರಿಗೋಸ್ಕರ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದುಕೊಂಡಿದ್ದೆನು.
அந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள், சத்துருவினால் போராட்டங்கள், உபத்திரவங்கள், சகிக்கக்கூடாத தன்மைகள்.
ಅಧ್ಯಾಯವನ್ನು ಓದುತ್ತಿರುವಾಗ ಆತನ ಜೀವಿತದ ಅನೇಕ ಸಮಸ್ಯೆಗಳು, ಅನೇಕ ಹೋರಾಟಗಳು, ಉಪದ್ರವಗಳು, ಸಹಿಸಲು ಆಗದಂತ ಒಂದು ಕಾರ್ಯಗಳು, ಅದು ಇವುಗಳ ಮಧ್ಯದಲ್ಲೂ ಸಹ
ஆனால் இவைகளின் மத்தியில ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தாராம்.
ದೇವರಿಗಾಗಿ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿದ್ದನು.
ஏன் தெரியுங்களா?
ಯಾಕೆ ಅಂತ ಹೇಳುವಾಗ, ದೇವರ ಮೇಲೆ ಅಂತ ಒಂದು ನಂಬಿಕೆ, ಎಲ್ಲಾ ಪರಿಸ್ಥಿತಿಗಳಲ್ಲೂ
ஆண்டவர் மீது அவ்வளவு ஒரு நம்பிக்கை. என் எல்லா சூழ்நிலையிலும் மாற்றக்கூடிய தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
ಬದಲಾಯಿಸುವಂತ ದೇವ ನನ್ನ ಸಂಗಡ ಇದ್ದಾನೆ.
நான் பொறுமையுடன் அவருடைய பாதத்துல காத்திருந்து ஜெபிப்பேன் என்று சொன்னால்
ನಾನು ತಾಳ್ಮೆಯಿಂದ ಆತನ ಪಾದದಲ್ಲಿ ಕಾದಿದ್ದು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುತ್ತೇನೆ.
கர்த்தர் எல்லாவற்றிலும் எனக்கு விடுதலை கொடுப்பார்.
ದೇವರು ಎಲ್ಲದರಲ್ಲೂ ನನಗೆ ಬಿಡುಗಡೆನೆ ಕೊಡುವನು.
இன்னைக்கு விசுவாசிகள் மத்தியில கூட பொறுமை கிடையாது.
ಇಂದು ವಿಶ್ವಾಸಿಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಒಂದು ತಾಳ್ಮೆ ಇಲ್ಲ.
ஆலயத்திற்கு வந்தால் பொறுமையுடன் அமர்ந்து தேவ வார்த்தையை கேட்கிறது கிடையாது.
ದೇವರ ಸನ್ನಿಧಾನಕ್ಕೆ ಬಂದಾಗ ಸಹನೆಯಿಂದ ಕಾದಿದ್ದು ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನ ಕೇಳೋದಿಲ್ಲ.
டைம் பார்த்துட்டே இருப்பாங்க.
ಸಮಯವನ್ನು ನೋಡುತ್ತಲೇ ಇರ್ತಾರೆ.
ஐயோ 10 மணி ஆயிடுச்சு, 10:30 மணி ஆயிடுச்சு, 11 ஆக போதே, இன்னும் பேசிட்டே இருக்காங்களே, பொறுமையே இல்லைங்க.
ಅಯ್ಯೋ 10 ಗಂಟೆ ಆಯಿತು, 10:30 ಆಯಿತು, 11 ಗಂಟೆ ಆಗಲಿದೆ, ಇನ್ನು ಮಾತನಾಡ್ತಾನೇ ಇದ್ದಾರೆ. ಒಂದು ಸಹನೆನೇ ಇಲ್ಲ.
சினிமா தேட்டர்ல 3 ஹவர் பொறுமையா உட்காந்து பார்ப்பான்.
ಸಿನಿಮಾ ಥಿಯೇಟರ್ಗಳು 3 ಅವರ್ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕುಳಿತಿರ್ತೀರಾ,
கல்ச்சரல் ப்ரோக்ராம் 4 ஹவர் பார்ப்பான்.
4 ಅವರ ಪ್ರೋಗ್ರಾಮ್ಗಳನ್ನ ನೋಡ್ತೀರಾ,
தெருக்கூத்தாட்டத்தை ராவெல்லாம் பார்ப்பான்.
ಜಾತ್ರೆಗಳನ್ನೆಲ್ಲ ರಾತ್ರಿ ಎಲ್ಲ ನೋಡ್ತೀರಾ.
ஆனா தேவ ஆலயத்துல ஒரு 2 ஹவர் உட்கார முடியறதில்ல, ஒரு 1.5 மணி நேரம் உட்கார முடியறதில்ல, மிஞ்சி போனா 2.5 மணி நேரம் உட்கார முடியறதில்ல.
ಆದ್ರೆ ದೇವಾಲಯದಲ್ಲಿ ಒಂದು 2 ಗಂಟೆ ತಾಸು ಕುಳಿತುಕೊಳ್ಳೋದಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ, ಒಂದು 1.5 ಗಂಟೆ ಕುಳಿತುಕೊಳ್ಳೋದಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ, ಒಂದು 2.5 ಗಂಟೆ ಕಾಲ ಸಹ ಕುಳಿತುಕೊಳ್ಳೋದಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ.
ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்க வேண்டும்.
ಆತ್ಮಿಕ ಮಕ್ಕಳು ಆತ್ಮಿಕ ಕಾರ್ಯಗಳನ್ನ ಯೋಚಿಸಬೇಕು.
6 நாட்களை தேவன் உங்களுக்கென்றே கொடுத்திருக்கிறார்.
6 ದಿನಗಳು ದೇವರು ನಿಮಗೆಂದೇ ದಯಪಾಲಿಸಿದ್ದಾನೆ.
நீ நல்லா வேலை செய்ப்பா, உன் மனமோன போக்குல போ, நீ என்ன வேணுமோ எல்லாம் பண்ணு.
ನೀ ಚೆನ್ನಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡು, ನೀ ಮನ ಬಂದಂತೆ ಹೋಗು, ಏನು ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡು.
அன்னு 6 நாளை உனக்கு கொடுத்துட்டாரு.
ಆ 6 ದಿನಗಳನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
7ஆம் நாள் ஆண்டவருடைய நாள்.
ಈ 7ನೇ ದಿನ ದೇವರ ದಿನ.
இந்த நாளில ஆண்டவருடைய சமூகத்துல கடந்து வர வேண்டும்.
ಈ ದಿನದಲ್ಲಿ ದೇವರ ಸನ್ನಿಧಾನ ಬರಬೇಕು.
இது வாரத்தின் முதல் நாள் கூட.
ಇದು ವಾರದ ಮೊದಲನೇ ದಿನವಾಗಿದೆ.
நாம் பேசும் பொழுது ஒரு ஏழாம் நாள் என்று சொன்னாலும்
ನಾನು ಮಾತನಾಡುವಾಗ ಅದು 7ನೇ ದಿನವಾದರೂ ಇದು ವಾರದ ಮೊದಲನೇ ಪ್ರಥಮ ದಿನ.
இது வாரத்தின் முதல் நாள். இந்த முதலாம் நாளிலே முதலாம் அந்த ஃபர்ஸ்ட் கெட்டிங் அந்த அவர்ஸ்களை
ಇದು ಮೊದಲನೇ ದಿನದಲ್ಲಿ ಆ ಮೊದಲನೆಯ ಕ್ಷಣಗಳನ್ನು ಹೋಗುವಾಗ ದೇವರ ಸನ್ನಿಧಾನದಲ್ಲಿ ವೆಚ್ಚ ಮಾಡೋದು ಕಲಿಯಬೇಕು.
தேவ சமூகத்துல செலவழிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க கர்த்தருடைய பாதத்துல வந்து நீங்க பொறுமையுடன் காத்திருந்தீங்கன்னா
ನೀವು ದೇವರ ಪಾದದಲ್ಲಿ ಬಂದು ನೀವು ಸಹನೆಯಿಂದ ಕಾದಿರುವಾಗ
ஆண்டவர் வல்லமுள்ள வார்த்தைகளை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி இந்த இடத்தை விட்டு அனுப்புவார்.
ದೇವರ ಬಲವುಳ್ಳ ವಾಕ್ಯಗಳನ್ನು ಕೊಟ್ಟು ನಿಮ್ಮನ್ನು ಸಂತೋಷ ಪಡಿಸುವವನಾಗಿರುತ್ತಾನೆ.
இன்னைக்கு நிறைய பேர் சர்ச்சுக்கு கூட வர்றது கிடையாது.
ಅನೇಕರು ಸಭೆಗೆ ಬರೋದಿಲ್ಲ.
நான் ஒரு பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ನಾನೊಂದು ಪ್ರಸಂಗವನ್ನು ಕೇಳುತ್ತಿದ್ದೆನು.
எனக்கு ஒரு சில பிரசங்கங்களை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
ಕೆಲವು ಪ್ರಸಂಗಗಳನ್ನು ಕೇಳುವ ಬಹಳ ಸಂತೋಷ, ಮನಸ್ಸಿಗೆ ಒಂದು ನೆಮ್ಮದಿ.
அந்த பிரசங்க யாரு சொன்னாரு, சர்ச்சில் வந்தா பொறுமையா இருக்க மாட்டாங்க,
ಆ ಪ್ರಸಂಗಿಯರು ಹೇಳಿದ್ರು, ಸಭೆಗೆ ಬಂದ್ರೆ ಅವ್ರು ತಾಳ್ಮೆಯಿಂದ ಇರೋದಿಲ್ಲ, ಪಕ್ಕದಲ್ಲಿರೋರನ್ನ ನೋಡ್ತಾರೆ, ಅವ್ರು ಯಾವ ಟೀ ಶರ್ಟ್ ಅನ್ನು ಹಾಕಿದ್ದಾರೆ, ಯಾವ ಸ್ಯಾರಿಯನ್ನು ಉಟ್ಟಿದ್ದಾರೆ, ಹೇಗೆ ಬಂದಿದ್ದಾರೆ, ಹೀಗೆಲ್ಲ ಗಮನಿಸುತ್ತಿರ್ತಾರೆ.
பக்கத்துல இருக்கிறவங்கள பார்ப்பான், அவன் என்ன டிஷர்ட் போட்டிருக்கான், என்ன சேலை கட்டியிருக்கா, எப்படி வந்திருக்கா, இப்படிதான் கவனிச்சிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பேர் வீட்டுக்கு போய் இன்னைக்கு மதியானம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ಕೆಲವು ಮನೆಗೆ ಹೋಗಿ ಮಧ್ಯಾಹ್ನಕ್ಕೆ ಏನ್ ಮಾಡೋಣ ಎಂಬ ಆಲೋಚನೆ ಮಾಡ್ತಿರ್ತಾರೆ.
ஒரு சிலர் ஐயோ பத்திரிக்கை கொடுத்துருக்காங்களே, காது குத்தல் இருக்கு, வீடு ஓப்பன் இருக்கு, எங்க ஓனர் வீட்டுல கல்யாணம், இப்படி பல காரியங்களை குறித்து யோசித்துட்டு இருப்பாங்களாம்.
ಕೆಲವರು ಪತ್ರಿಕೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಕಿವಿ ಚುಚ್ಚೋದಿದೆ, ಮನೆ ಓಪನ್ ಮಾಡೋ ಕಾರ್ಯಗಳಿದೆ, ನನ್ನ ಓನರ್ ಮನೇಲಿ ಕೆಲಸ, ಮದುವೆ, ಹೀಗೆ ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಆಲೋಚನೆ ಮಾಡ್ತಾ ಇರ್ತಾರಂತೆ.
ஒரு சிலர் வரவும் மாட்டாங்களாம் சண்டே சர்ச்சுக்கு.
ಕೆಲವರು ಆ ಕಾರಣಾಂತರ ಬರೋದೂ ಇಲ್ಲ ಅಂತೆ.
அவர் என்ன சொன்னாருன்னா, பாருங்க, ஒரு பத்திரிக்கை கொடுத்து நீ ஞாயிற்றுக்கிழமை அங்க போனீன்னா உன் அத்தை வீட்டு கல்யாணமா இருந்தாலும் உன் மாமா வீட்டு ஃபங்க்ஷனா இருந்தாலும் உனக்கு ஒரு பிரியாணி கிடைக்கும்,
ಅವ್ರು ಏನ್ ಹೇಳದಂದ್ರೆ, ಒಂದು ಪತ್ರಿಕೆನ ಕೊಟ್ಟು ನೀನ್ ಭಾನುವಾರ ಅಲ್ಲಿ ಹೋದ್ರೆ ನಿಮ್ಮ ಅತ್ತೆ ಮನೆಗೆ ಮದುವೆ ಆದ್ರೇನು, ನಿನ್ನ ಮಾಮನ ಮನೆ ಫಂಕ್ಷನ್ ಆಗಿದ್ರು ನಿನಗೆ ಒಂದೇ ಬಿರಿಯಾನಿ ಸಿಗುತ್ತದೆ, ಒಂದೇ ಬಿರಿಯಾನಿ ಸಿಗುತ್ತದೆ.
ஒரு பிரியாணி தான் கிடைக்கும். ஆனா அந்த பிரியாணி நீ கூட்டம் முடிஞ்சு போய் கூட சாப்பிட்டுக்கலாம்.
ಆ ಬಿರಿಯಾನಿ ಕೂಟದ ಮುಕ್ತಾಯದ ನಂತರ ತಿನ್ನಬಹುದು.
உன் மாமா அத்தை வீட்டுல நீ சொல்லலாம், நான் ஆராதனைக்கு போயிட்டு வரேன்னா கண்டிப்பா உன் சொந்த பந்தம் உனக்கு எடுத்து வச்சிரும்.
ನಿನ್ನ ಮಾಮ ಅತ್ತೆ ಬಳಿ ಹೇಳಬಹುದು, ಆರಾಧನೆಗೆ ಹೋಗಿ ಬರ್ತೇನೆ ಅಂದ್ರೆ ಸ್ವಂತ ಬಂದ ಎತ್ತಿಡ್ತಾರೆ.
ஆனா நீ ஆண்டவருடைய ஆலயத்துல நீ பொறுமையோடு காத்திருந்தீனா இந்த இடத்துல உனக்கு சந்தோஷம் கிடைக்கும், உனக்கு ரட்சிப்பு கிடைக்கும், உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், உனக்கு விடுதலை கிடைக்கும், உன்னை ஆசீர்வதிப்பார், உன் எல்லையை பெரிதாக்குவார்.
ಅದೇ ದೇವರ ಆಲಯದಲ್ಲಿ ನೀನ್ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿರುವಾಗ ಈ ಸ್ಥಳದಲ್ಲಿ ನಿನಗೆ ಸಂತೋಷ ಸಿಗುತ್ತದೆ, ನಿನಗೆ ರಕ್ಷಣೆ ಸಿಗುತ್ತದೆ, ನಿನಗೆ ಉಲ್ಲಾಸ ಸಿಗುತ್ತದೆ, ನಿನಗೆ ಬಿಡುಗಡೆ ಸಿಗುತ್ತದೆ, ನಿನ್ನ ಆಶೀರ್ವದಿಸುತ್ತಾನೆ, ನಿನ್ನ ದಾರಿಗಳೆಲ್ಲ ವಿಸ್ತಾರವಾಗುತ್ತದೆ, ದೇವರ ಸಮ್ಮುಖದ ಹೆಚ್ಚಾಗಿ ಸಿಗುತ್ತದೆ.
ஆண்டவருடைய சமூகத்துல நிறைய கிடைக்கும். ஆனா நீ ஃபங்க்ஷன் போனீனா உனக்கு ஒரே ஒரு பிரியாணி தான் கிடைக்கும்.
ಅದೇ ಫಂಕ್ಷನ್ಗೆ ಹೋದಾಗ ನಿನಗೆ ಒಂದೇ ಬಿರಿಯಾನಿ ಸಿಗುತ್ತದೆ.
ஹல்லேலூயா சொல்லுவீங்களா?
ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹೇಳ್ತೀರಾ?
ஒரு பிரியாணி வேணுமா?
ಒಂದು ಬಿರಿಯಾನಿ ಬೇಕಾ, ಇಲ್ಲ ರಕ್ಷಣೆ ಬೇಕಾ, ಇಲ್ಲ ನಿರಂತರ ಸಂತೋಷ ಬೇಕಾ, ನಿರಂತರ ಬಿಡುಗಡೆ ಬೇಕಾ, ನಿರಂತರಗಳ ಆಶೀರ್ವಾದಗಳು ಬೇಕಾ?
இல்ல ரட்சிப்பு வேணுமா? இல்ல நிரந்தர சந்தோஷம் வேணுமா? இல்ல நிரந்தர விடுதலை வேணுமா? இல்ல நிரந்தர ஆசீர்வாதம் வேணுமா? இது எல்லாம் தாவீதுக்கு தெரியும்.
ಇದೆಲ್ಲ ದಾವೀದನು ತಿಳಿದಿದ್ದನು.
அதுக்குதான் ஆண்டவர் அவனை கிங்காக மாற்றினார்.
ಅದಕ್ಕೆ ದೇವರು ಆತನ ರಾಜನಾಗಿ ಬದಲಾಯಿಸಿದನು.
எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையோடு காத்திருந்தார்.
ಎಲ್ಲಾ ಪರಿಸ್ಥಿತಿಗಳಲ್ಲೂ ಒಂದು ಸಹನೆಯಿಂದ ಕಾದಿದ್ದನು.
So patiently is waiting upon the Lord.
ಎಷ್ಟು ತಾಳ್ಮೆಯಿಂದ ದೇವರ ಸನ್ನಿಧಾನದಲ್ಲಿ ಕಾದಿದ್ದನು, ಬಹಳ ತಾಳ್ಮೆಯಿಂದ.
ரொம்ப பொறுமையோடு கூட. இப்ப இருக்கிற பசங்க நம்ம வாயை மூடுறதுக்குள்ளே வாயை திறக்குது.
ಇವತ್ತಿರುವಂತ ಮಕ್ಕಳು ಬಾಯಿ ಮುಚ್ಚೋದ್ರೊಳಗೆ ಬಾಯಿ ತೆಗಿತಾರೆ.
எனக்கு பயமா இருக்குது சில டைம்ல பேசுறது.
ಭಯವಾಗಿದೆ ಕೆಲವು ಸಮಯಗಳಲ್ಲಿ ಮಾತನಾಡಲು.
என்ன பேசுறாங்க தெரியுங்களா?
ಏನು ಮಾತನಾಡ್ತಾರೆ ಗೊತ್ತಾ?
எங்க ஹாஸ்டல்ல குட்டி குட்டி பிள்ளைங்க தான், ஒன்னும் வேணாங்க.
ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳು, ಏನು ಬೇಡ,
பெரிய பசங்களை குறித்து நான் பேசல.
ದೊಡ್ಡ ಮಕ್ಕಳ ಕುರಿತು ಮಾತನಾಡುದಲ್ಲ.
இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல நடந்த விஷயத்த சொல்றேன்.
ಇವತ್ತು ಬೆಳಗ್ಗೆ ನನ್ನ ಮನೆಯಲ್ಲಿ ನಡೆದಂತ ವಿಷಯ.
இங்க ஒரு சின்ன பொண்ணு இருக்கு.
ಇದೊಂದು ಚಿಕ್ಕ ಹುಡುಗಿ ಇದ್ದಾಳೆ.
நான் சொன்னேன், you go to your மதர்ன்னு சொன்னேன்.
ನಿನ್ನ ಮನೆ ಅಮ್ಮದ ಬಳಿ ಹೋಗು ಅಂತ ಹೇಳಿದೆ.
No mother.
No mother.
ஏன்னு கேட்டேன்.
ಯಾಕೆ ಅಂತ ಕೇಳಿದೆ.
She பீட்டட் மீன்னு சொல்லுது.
ನನ್ನನ್ನು ಓಡಿದ್ರು ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
பாத்தீங்களா?
ನೋಡಿದ್ರ,
ஒரு சின்ன குழந்தை, இன்னும் 3 வயசு நிரம்பல,
ಒಂದು ಚಿಕ್ಕ ಮಗು, ಇನ್ನು 3 ವಯಸ್ಸು ಸಹ ತುಂಬಲಿಲ್ಲ.
கிராணி ரெடி பண்ணு உங்க அம்மாட்ட போன்னு சொன்னேன்.
ನಾನ್ ರೆಡಿ ಆಗ್ಬೇಕು, ನಿನ್ ತಾಯಿ ಬಳಿ ಹೋಗ.
நோ மதர் சொல்லுது.
ಮದರ್ ಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ತಾಳೆ.
அம்மா வேண்டாம், மதர் நோ சொல்லுது.
ಮದರ್ ಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ.
ஏன்னா ஷி பீட்டடுன்னு சொல்லுது.
ಯಾಕೆಂದ್ರೆ ಅವ್ರು ಹೊಡೆದ್ರು ಅಂತ ಹೇಳ್ತಾಳೆ.
அவங்க அம்மா காலையில அடிச்சாங்கன்னு போறதில்லைன்னு என் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கா.
ಬೆಳಗ್ಗೆ ಹೊಡೆದ್ರು, ನಾನು ಹೋಗೋದಿಲ್ಲ ಅಂತ ನನ್ನ ಮನೆಗೆ ಬಂದಿದ್ದಾಳೆ.
ஒரு சின்ன குழந்தை என்ன பேசுது பாருங்க.
ಒಂದು ಚಿಕ್ಕ ಮಗು ಏನ್ ಮಾತನಾಡದ್ ನೋಡಿ.
அப்ப நாங்க பேசக்கூடாதா ஆண்டின்னு இது ரோஜா.
ನಾನು ಮಾತನಾಡಬಾರ್ದ ಆಂಟಿ ಅಂತ ರೋಜಾ ಕೇಳ್ತಿದ್ದಾರೆ.
நாங்க அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுங்களா ஆண்டி?
ನಾನು ಆ ರೀತಿಯಾಗೆಲ್ಲ ಮಾಡಬಾರ್ದ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ.
அந்த குழந்தைக்கு தெரியலம்மா, நம்மளுக்கு ஞானம் வந்திருக்கு, அறிவு வந்திருக்கு, புத்தி வந்திருக்கு, நல்லது கெட்டது எது என்று நமக்கு தெரிந்திருக்கு.
ಆ ಮಗುಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲಮ್ಮ, ನಮ್ಗೆ ಜ್ಞಾನ ಬಂದಿದೆ, ಅರಿವು ಇದೆ, ತಿಳುವಳಿಕೆ ಇದೆ, ಒಳ್ಳೇದು ಕೆಟ್ಟದ್ದು ಏನೆಂಬುದು ತಿಳಿದಿದೆ.
தேவ சமூகத்துல வரும்பொழுது ஜோஷ்வா பேட்ரிக் லிசன் here, கடவுளுடைய சமூகத்துல பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும்.
ದೇವರ ಸನ್ನಿಧಾನಕ್ಕೆ ಬರುವಾಗ ದೇವರ ಸನ್ನಿಧಾನದ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿರಬೇಕು.
பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார்.
ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿರುವವರಿಗೆ ದೇವರು ಮಹತ್ವವಾದ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನು ಇಟ್ಟಿದ್ದಾನೆ.
நான்காவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ನಾಲ್ಕನೇ ಕಾರ್ಯ ಹೇಳುತ್ತದೆ, ಯೆಹೋವನನ್ನೇ ನಂಬಿರುತ್ತಾನೆ ಅವನು ಧನ್ಯನು.
அவருடைய பாதத்துல பொறுமையோடு மாத்திரம் அல்ல,
ಆತನ ಪಾದ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಮಾತ್ರವಲ್ಲದೆ ನಂಬಿಕೆಯಿಂದ ಇರಬೇಕು.
நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். தேவன் மீது ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும்.
ದೇವರ ಮೇಲೆ ಒಂದು ನಂಬಿಕೆ ಇರಬೇಕು.
நம்பிக்கை இல்லாமல் விசுவாசி என்று சொல்வது அழகு கிடையாது.
ನಂಬಿಕೆ ಇಲ್ಲದೆ ವಿಶ್ವಾಸಿ ಹೇಳುವುದು ಒಂದು ಸೌಂದರ್ಯವಲ್ಲ.
யாபேசுக்கு ஆண்டவர் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது.
ಯಾಬೇಸಿಗೆ ದೇವರ ಮೇಲೆ ಒಂದು ದೊಡ್ಡ ನಂಬಿಕೆ ಉಂಟು.
அன்னாளுக்கு ஆண்டவர் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது.
ಅನ್ನಳಿಗೆ ದೇವರ ಮೇಲೆ ಒಂದು ದೊಡ್ಡ ನಂಬಿಕೆ ಉಂಟು.
யாக்கோபுக்கு ஆண்டவர் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது.
ಯಾಕೋಬನಿಗೆ ದೇವರ ಮೇಲೆ ಒಂದು ದೊಡ್ಡ ನಂಬಿಕೆ ಉಂಟು.
சோ இப்படி நம்பிக்கை உள்ள பக்தர்கள் எல்லாம்
ಹೀಗೆ ನಂಬಿಕೆ ಉಳ್ಳಂತ ಭಕ್ತರುಗಳೆಲ್ಲ
ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து நம்பிக்கையோடு ஜெபித்திருக்கிறார்கள்.
ದೇವರ ಸನ್ನಿಧಾನ ಕಾದಿದ್ದು ನಂಬಿಕೆಯಿಂದ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದರು.
பாருங்க, அவங்க அம்மா அவனை துக்கத்தோடு பெற்றெடுத்தார்கள்.
ನೋಡಿರಿ, ಆ ತಾಯಿ ದುಃಖದಿಂದ ಹೆತ್ತಳು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದರು.
இன்றைக்கு தாவீதும் அவன் ஒதுக்கப்பட்டவனாய் காணப்படுகிறான்.
ಇಂದು ದಾವೀದನು ಸಹ ಒದುಕಪಟ್ಟಂತ ಒಂದು ಸಮಯವಾಗಿದ್ದಾನೆ.
பள்ளிக்கூடங்களுக்கு போகவில்லை, படிக்கவில்லை, நல்ல ஒரு வேலை இல்லை, ஐடி கம்பெனியில நல்லா சம்பாதிக்கவில்லை, ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான்.
ಅವನು ಹಳೆಯ ಕಾರ್ಯಕ್ಕೆ ಹೋಗಲಿಲ್ಲ, ಓದಲಿಲ್ಲ, ಒಳ್ಳೆ ಒಂದು ಕೆಲಸಗಳಿಲ್ಲ, IT ಕಂಪನಿಯಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಸಂಪಾದನೆಗಳಿಲ್ಲ. ಅವನು ಮಂದೆ ಮೇಯಿಸುವವನಾಗಿದ್ದನು.
காடும் அதுவுமாதான் காணப்படுகிறான்.
ಅವನು ಕಾಡು ಆ ಕಾರ್ಯಗಳೇ ಕಾಣಲ್ಪಟ್ಟವು.
பட் அவனிடத்துல பொறுமை இருந்தது.
ಆದ್ರೆ ಆತನ ಬಳಿ ಒಂದು ತಾಳ್ಮೆ ಕಾಣಲ್ಪಟ್ಟಿತು.
இரண்டாவதாக நம்பிக்கை இருந்தது.
ಎರಡನೇದಾಗಿ ನಂಬಿಕೆ ಕಾಣಲ್ಪಟ್ಟಿತು.
என்னை உண்டாக்கின என் ஆண்டவர், இந்த உலக எஜுகேஷன் இல்லாவிட்டாலும், இந்த உலக சம்பாத்தியம் இட்டாவிட்டாலும் என் ஆண்டவருடைய சமூகத்துல நான் பொறுமையோடு நம்பிக்கையோடு இருப்பேன் என்று சொன்னார்.
ನನ್ನನ್ನು ಉಂಟು ಮಾಡಿದಂತ ದೇವರು ಈ ಲೋಕದ ಒಂದು ಅರಿವು ಇಲ್ಲದಿದ್ದರು, ಲೋಕದ ಒಂದು ಸಂಪಾದನೆ ಇಲ್ಲದಿದ್ದರೂ ದೇವರ ಸನ್ನಿಧಾನ ತಾಳ್ಮೆಯಿಂದ ನಂಬಿಕೆಯಿಂದ ಇರುವೆನು.
என்னை ஆசீர்வதிக்க அவரால் முடியும்.
ನನ್ನನ್ನು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಲು ಆತನ ಸಾಧ್ಯ.
என்னை உயர்த்த அவரால் முடியும்.
ನನ್ನನ್ನು ಮೇಲಕ್ಕೆತ್ತಲು ಆತನಿಂದ ಸಾಧ್ಯ.
என்னை மேன்மைப்படுத்த அவரால் முடியும்.
ನನ್ನನ್ನು ಮಹಿಮೆ ಪಡಿಸಲು ಆತನಿಂದ ಸಾಧ್ಯ.
எல்லா இடத்திலையும் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தார்கள்.
ಎಲ್ಲಾ ಸ್ಥಳಗಳಲ್ಲೂ ನಂಬಿಕೆಯುಳ್ಳವನಾಗಿ ಕಾಣಲ್ಪಟ್ಟನು.
ஆண்டவர் அவனை அரசனாய் மாற்றினார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க.
ದೇವರು ಆತನ ಅರಸನಾಗಿ ಬದಲಾಯಿಸಿದರು. ಕರೆಗಳನ್ನು ತಟ್ಟೋಣ.
நிறைய நேரத்துல நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
ಅನೇಕ ಸಮಯಗಳಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುತ್ತೇವೆ.
ஆண்டியாயிருந்த தாவீதை அரசனாய் மாற்றினீரே,
ಮಂದೆ ಮೇಯಿಸುತ್ತಿದ್ದವನನ್ನ ಅರಸನಾಗಿ ಬದಲಾಯಿಸಿದೆ.
என்ன மாற்றுங்கப்பா.
ನನ್ನನ್ನು ಬದಲಾಯಿಸಪ್ಪ.
உன்னை மாற்றணும்னு அவருக்கு ஆசைதான்.
ಬದಲಾಯಿಸಲು ಆತನಿಗೆ ಆಸೆನೆ.
உன்னை உயர்த்தணும்னு அவருக்கு ஆசைதான்.
ನಿನ್ನನ್ನು ಉದ್ಧರಿಸಲು ಆತನಿಗೆ ಆಸೆನೆ.
ஆனா நீ பொறுமையா இருக்கியா?
ಆದ್ರೆ ನೀನು ತಾಳ್ಮೆಯಿಂದಿದ್ದೀಯಾ?
நீ நம்பிக்கையோடு இருக்கிறியா?
ನೀನ್ ನಂಬಿಕೆಯಿಂದಿದ್ದೀಯಾ?
கண் முன்னாடி இருக்கிற அப்பா அம்மா மேல நம்பிக்கை இல்லை,
ಕಣ್ಮುಂದೆ ಇರುವಂತ ತಂದೆ ತಾಯಿಗಳ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ.
ஒரு டீச்சர் மேல நம்பிக்கை இல்லை, ஒரு எஜமான் மேல நம்பிக்கை இல்லை, ஒரு கணவன் மேல நம்பிக்கை இல்லை, ஒரு மனைவி மேல நம்பிக்கை இல்லை.
ಒಂದು ಟೀಚರ್ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ. ಒಂದು ಯಜಮಾನನ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ. ಒಂದು ಗಂಡನ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ. ಒಂದು ಹೆಂಡತಿಯ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ.
அவங்க வியாபாரம் செய்வாங்க, அவங்க வியாபாரத்து மேல நம்பிக்கை இல்லை.
ವ್ಯಾಪಾರ ಮಾಡುವಂತ ಕಾರ್ಯಗಳ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ.
நம்பிக்கை இல்லாத இல்லாத கடைசியில ஒண்ணுமே இல்லாத ஆயிடுறாங்க.
ನಂಬಿಕೆ ಇಲ್ಲದೆ ಇಲ್ಲದೆ ಕಡೆಗೆ ಏನು ಇಲ್ಲದವರಾಗುತ್ತೀರಾ?
ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள்
ಅದು ದೇವರನ್ನ ಅಂಗೀಕರಿಸಿದಂತ ಮಕ್ಕಳು ನಂಬಿಕೆಯಿಂದ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
நம்பிக்கையோடு கூட காணப்பட வேண்டும். உன் அறை வீட்டு கதவை பூட்டி உன் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி கூப்பிட்டால் உன் அந்தரங்கத்தை அறிந்த உன் பிதா உனக்கு வேண்டியவைகளை வெளிரங்கமாய் பதிலளிப்பார்.
ನಿನ್ನ ಮನೆಯ ಬಾಗಿಲನ್ನು ಮುಚ್ಚಿಕೊಂಡು ನಿನ್ನ ಅಂತರಂಗದಲ್ಲಿ ತಂದೆ ನೋಡಿ ಕರೆಯುವಾಗ, ನಿನ್ನ ಅಂತರಂಗವನ್ನು ತಿಳಿದಂತ ದೇವರು ನಿನ್ನ ಬೇಕಾಗಿರೋ ಬಹಿರಂಗವಾಗಿ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಲು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நீ நம்பிக்கையோடு காத்திருந்து பாரு.
ಕರೆಗಳನ್ನು ತಟ್ಟೋಣ. ನೀನ್ ನಂಬಿಕೆಯಿಂದ ಕಾದಿದ್ದು ನೋಡು.
என் வீட்டுல என் மகனுக்கு அப்படிதான் சொல்லுவேன், நீ நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணி பாரு, உனக்கு என்னது தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருப்பார்.
ನನ್ನ ಮನೆ ನನ್ನ ಮಗನಿಗೆ ಅದೇ ಪ್ರಕಾರ ಹೇಳ್ತೇನೆ. ನಿನ್ನ ನಂಬಿಕೆಯಿಂದ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿ ನೋಡು. ನಿನ್ನ ಅಗತ್ಯ ಏನೆಂಬ ದೇವರು ತಿಳಿದಿದ್ದಾನೆ.
If you didn't ask, if you didn't wait upon the Lord, God cannot supply your needs.
ನೀನ್ ಕೇಳದಿದ್ದಾಗ, ನೀ ದೇವರಲ್ಲಿ ಕಾದದೇ ಇರುವಾಗ ದೇವರು ನಿನ್ನ ಅಗತ್ಯಗಳನ್ನು ಸಂಧಿಸಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲ.
நீ ஜெபம் பண்ணு.
ನೀನ್ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡು.
வேதம் சொல்லுது, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತದೆ, ಕೇಳಿರಿ ಕೊಡಲ್ಪಡುತ್ತದೆ, ತಟ್ಟಿರಿ ತೆರೆಯಲ್ಪಡುತ್ತದೆ.
நீ கேட்டினா கர்த்தர் கொடுப்பார்.
ನೀ ಕೇಳುವಾಗ ದೇವರು ಕೊಡುತ್ತಾನೆ.
நீ தட்டுனினா ஒருவரும் பூட்டக்கூடாத வாசலை உனக்காக திறந்து வைப்பார்.
ನೀ ತಟ್ಟಿದರೆ ಒಬ್ಬರು ಮುಚ್ಚಲಾಗದಂತ ಬಾಗಿಲನ್ನ ದೇವರು ತೆರೆಯುವವನಾಗಿರುತ್ತಾನೆ.
உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா பூட்டி இருக்கிற வெண்கல தாழ்பால்களை உடைப்பார்,
ನಿನಗೆ ನಂಬಿಕೆ ಇರುವುದಾದರೆ ಮುಚ್ಚಿರುವಂತ ಕಬ್ಬಿಣ ಕದಗಳನ್ನು ದೇವರು ಹೊಡೆಯುತ್ತಾನೆ.
இரும்பு கதவுகளை முறித்து போடுவார்.
ಆ ಕಬ್ಬಿಣ ಕದಗಳನ್ನು ಮುರಿದು ಹಾಕುತ್ತಾನೆ.
பிசாசு எல்லாம் பூட்டி வச்சிருப்பான், ஆசீர்வாதத்தின் கதவெல்லாம் பூட்டி வச்சிருப்பான்.
ಸೈತಾನ ಎಲ್ಲವನ್ನ ಬೀಗ ಹಾಕಿಟ್ಟಿರ್ತಾನೆ. ಆಶೀರ್ವಾದದ ಬಾಗಿಲನ್ನೆಲ್ಲ ಮುಚ್ಚಿಟ್ಟಿರ್ತಾನೆ.
ஆனா ஆண்டவர் பாப்பாரு, இது என் பிள்ளைக்கு நான் வச்சிருக்கேன்.
ಅದೇ ದೇವರು ನೋಡುತ್ತಾರೆ, ನನ್ನ ಮಗುಗಾಗಿ ನಾನು ಇಟ್ಟಿದ್ದೇನೆ.
இரவும் பகலும் என் பிள்ளை என் சமூகத்துல பொறுமையோடு இருக்கான்,
ರಾತ್ರಿ ಹಗಲು ನನ್ನ ಮಗು ನನ್ನ ಸನ್ನಿಧಾನ ಕಾದಿದೆ, ನಂಬಿಕೆಯಿಂದ ನನ್ನ ಪಾದದಲ್ಲಿ ಕಾದಿದೆ.
நம்பிக்கையோடு என் பாதத்துல காத்திருக்கான். அது காடா இருந்தாலும் சரி, ஆடு மேய்க்கிற இடமா இருந்தாலும் சரி, துக்கமான ஒரு ஸ்தலமா இருந்தாலும் சரி, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
ಅದು ಕಾಡಾಗಿದ್ದರೂ ಸರಿ, ಅದು ಆ ಮಂದೆ ಮೇಯಿಸುವ ಸ್ಥಳವಾಗಿದ್ದರೂ ಸರಿ, ಅದು ದುಃಖವಾಗಿರುವಂತಹ ಸ್ಥಳವಾಗಿದ್ದರೂ ಸರಿ, ನನ್ನ ಕರೆದಾತನು ಸತ್ಯವಂತನಾಗಿದ್ದಾನೆ.
அவர் ஏற்ற காலத்துல ஏற்றதை கொடுத்து என்னை உயர்த்துவார் என்று நம்பிக்கையோடு இருந்தான்.
ಅದು ತಕ್ಕ ಸಮಯದಲ್ಲಿ ತಕ್ಕದನ್ನ ಕೊಡಲು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ. ನನ್ನ ಉದ್ಧರಿಸುವನು ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದನು.
ஆண்டவர் ஆகையினால தான் அரசனாய் மாற்றினார்.
ದೇವನು ಆದ ಕಾರಣ ಅರಸನಾಗಿ ಬದಲಾಯಿಸಿದನು.
நீங்க கூட ரியாலிட்டியில தேவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
ನೀವು ಸಹ ದೇವರ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಉಳ್ಳವರಾಗಿ ಕಾಣಲ್ಪಡುವಾಗ, ಮೂರನೇದಾಗಿ
மூன்றாவதாக அந்த 11வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது.
11ನೇ ವಚನ ಈ ರೀತಿಯಾಗಿ ಹೇಳುತ್ತದೆ, ಯೆಹೋವನೇ, ನೀನಂತೂ ನಿನ್ನ ಕರುಣೆ ನನ್ನಿಂದ ಅಗಲಿಸಬೇಡ, ನಿನ್ನ ಕೃಪಾ ಸತ್ಯತೆಗಳು ನನ್ನನ್ನು ಯಾವಾಗಲೂ ಕಾಪಾಡಲಿ.
ஹல்லேலூயா. நான் பொறுமை உள்ளவன் ஆண்டவரே, நான் நம்பிக்கை உள்ளவன் ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் எனக்கு கிடைக்க வேண்டும்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ನಾವು ತಾಳ್ಮೆ ಉಳ್ಳವರು, ನನ್ನ ನಂಬಿಕೆ ಉಳ್ಳವನು. ನಿನ್ನ ಕರುಣೆ ನನಗೆ ಸಿಗಬೇಕು,
உம்முடைய இரக்கம் எனக்கு கிடைக்காமல் போக பண்ண கூடாது தகப்பனே.
ನಿನ್ನ ಕರುಣೆ ನನ್ನಿಂದ ಅಗಲಿಸಲೇ ಬೇಡ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳುತ್ತಾನೆ.
What a right prayer இல்லைங்களா?
ಎಂತ ಒಂದು ಪ್ರಾರ್ಥನೆ ನೋಡಿರಿ, ಎಂತ ಒಂದು ಅಧಿಕಾರವಾದ ಪ್ರಾರ್ಥನೆ ನೋಡಿರಿ.
எவ்வளவு ஒரு அதிகாரமான ஜெபம் இல்லைங்களா? உங்க கிருபை எனக்கு கிடைக்கணும்.
ನಿನ್ನ ಕೃಪೆ ನನಗೆ ಸಿಗಬೇಕು.
How you people are praying today?
ನೀವು ಹೇಗೆ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುತ್ತಿದ್ದೀರಾ?
உங்க கிருபை எனக்கு கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க.
ನಿನ್ನ ಕೃಪೆ ನನಗೆ ಸಿಗಬೇಕೆಂಬುದಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ.
எனக்கு கொடுக்காட்டா யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு கேளுங்க.
ನನಗೆ ಕೊಡದಿದ್ದರೆ ಯಾರಿಗೆ ಕೊಡ್ತೀಯಾ?
ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு கிடைக்காம போக நீங்க பண்ணக்கூடாது.
ದೇವರೇ, ನಿನ್ನ ಕೃಪೆ ಸಿಗದಂತೆ ನೀವು ಅಗಲಿಸಬಾರದು ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಬೇಕು.
Because you are my Lord.
ನೀನೇ ನನ್ನ ದೇವರು, ನೀ ನನ್ನ ತಂದೆ, ನೀವು ನನಗೆ ಎಲ್ಲವೂ, ನೀನೇ ನನಗೆ ಎಲ್ಲವೂ.
நீங்க எங்க அப்பா, நீங்க எனக்கு எல்லாம், நீங்க தான் என்னுடைய வெல் விஷர். உங்க கிருபை எனக்கு கிடைக்கணும்.
ನಿನ್ನ ಕೃಪೆ ನನಗೆ ಸಿಗಬೇಕು. ನೀವು ಕೇಳಿರಿ ಆ ರೀತಿಯಾಗಿ, ಆ ಕೃಪೆ ನಿಮಗೆ ಸಿಗುತ್ತದೆ ಪ್ರಿಯರೇ.
கேளுங்களேன், அவருடைய கிருபை உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு கிடைக்கும்.
ದೇವರ ಕೃಪೆ ನಿಮಗೆ ಸಿಗುತ್ತದೆ.
அவருடைய உண்மை எப்பொழுதும் உங்களை காக்கும்.
ಆತನ ಸತ್ಯ ಯಾವಾಗಲೂ ನಿಮ್ಮನ್ನು ಕಾಯುತ್ತದೆ.
ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்.
ದೇವರು ವಾಗ್ದಾನವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ, ನಾನು ನಿನ್ನ ಸಂಗಡ ಇರುತ್ತೇನೆ, ನಾನು ನಿನ್ನನ್ನು ಕಾದು ನಡೆಸುವೆನು, ನೀನು ಹೋಗುವ ಸ್ಥಳಗಳೆಲ್ಲ ನಿನ್ನ ಸಂಗಡ ಇರುತ್ತೇನೆ.
நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை காத்து நடத்துவேன், நீ போகிற இடமெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன். நீங்க சபையில கேட்டு பாருங்களேன், பிரயாணம் பண்ண ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்திருக்கிறார்.
ನೀವು ಸಭೆಯಲ್ಲಿ ಕೇಳಿ ನೋಡಿರಿ. ನೀನು ಪ್ರಯಾಣ ಮಾಡುತ್ತ ಒಂದೊಂದು ಸ್ಥಳದಲ್ಲಿ ದೇವರು ನಿನ್ನ ಸಂಗಡ ಇರುತ್ತಾನೆ.
நீங்க வேலை செய்கிற ஸ்தலத்துல கர்த்தர் உங்களோடு இருந்திருக்கிறார்.
ನೀನ್ ಕೆಲಸ ಮಾಡೋ ಸ್ಥಳದಲ್ಲಿ ದೇವರು ನಿನ್ನ ಸಂಗಡ ಇರುತ್ತಾನೆ.
நீங்க சமைக்கும் போது கர்த்தர் உங்களோடு கூட இருந்திருக்கிறார்.
ನೀನು ಸಭೆಗೆ ಬರುವಾಗ ದೇವರು ನಿನ್ನ ಸಂಗಡ ದೇವರು ಇರುತ್ತಾನೆ.
நீங்க டீச் பண்ணும்போது கர்த்தர் உங்களோடு இருந்திருக்கிறார்.
ನೀನು ಸಂದೇಶ ಕೊಡುವಾಗ ದೇವರು ನಿನ್ನ ಸಂಗಡ ಇರುತ್ತಾನೆ.
சோ இவ்ளோ செய்த ஆண்டவர் வாக்குத்தத்தம் உனக்கு கொடுத்தபடியினாலே உண்மையாய் உம்மை காக்க வல்லவராயிருக்கிறார்.
ಇಷ್ಟು ಕಾರ್ಯಗಳು ಮಾಡಿದಂತ ದೇವರು ವಾಗ್ದಾನ ನಿನ್ನ ಕೊಟ್ಟಂತ ಕಾರಣವಾಗಿ ನಿಜವಾಗಿ ನಿಮ್ಮನ್ನು ಕಾಯಿ ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ.
அந்த 16வது வசனம் சொல்லுகிறது, உம்மை தேடுகிற அனைவரும் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள்.
16ನೇ ವಚನ ಹೇಳುತ್ತದೆ,
கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க.
ನಿನ್ನ ದರ್ಶನ ಕೋರುವವರೆಲ್ಲರೂ ನಿನ್ನನ್ನು ಉಲ್ಲಾಸ ಸಂತೋಷಿಸುವರು.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ.
நீ பொறுமையோடு இருக்க வேண்டும், நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும்.
ನೀ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಇರಬೇಕು, ನೀ ನಂಬಿಕೆಯಿಂದ ಇರಬೇಕು.
மாத்திரம் அல்ல, நீ தேவனை தேடுகிற பிள்ளையாய் இருக்க வேண்டும்.
ಅದು ಮಾತ್ರವಲ್ಲ, ದೇವರನ್ನು ಹುಡುಕುವಂತ ಮಕ್ಕಳಾಗಿ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
மரியாள் அதிகாலையில தேவனை தேடினாள்.
ಮರಿಯಳು ಮುಂಜಾನೆ ವೇಳೆ ದೇವರನ್ನು ಹುಡುಕಿದಳು.
கல்லறையை கண்டு பயந்தாள்.
ಕಾರ್ಯಗಳನ್ನು ಕಂಡು ಭಯಪಟ್ಟಳು.
என் நேசரை காணுமே என்று சொல்லுகிறார்.
ನನ್ನ ದೇವರು ಕಾಣಲಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದಳು.
என் ஆண்டவரை இங்கு வைத்தார்கள், எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறார்.
ನನ್ನ ದೇವರನ್ನು ಇಲ್ಲಿ ಇಟ್ಟಿದ್ದರು, ಎಲ್ಲಿ ತೆಗೆದುಕೊಂಡು ಹೋಗಿದ್ದಾರೆ ಎಂಬುದು ಅಂಗಲಾಚಿದಳು.
என் நேசரை பார்த்தீர்களா என்று கேட்கிறார்.
ನನ್ನ ದೇವರನ್ನು ನೋಡಿದ್ದೀರಾ ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಿದಳು.
எவ்வளவு அழகா தேடுறா பாத்தீங்களா?
ಬಹಳ ಸುಂದರವಾಗಿ ಹುಡುಕಿದಳು. ನೋಡಿದ್ರ?
தேடின அவளுக்கு என் ஆண்டவர் தென்பட்டார்.
ಹುಡುಕಿದಂತ ಆಕೆಗೆ ನನ್ನ ದೇವರ ದರ್ಶನವಾದನು.
மரியாளே ஏன் அழுகிறாய் என்று கேட்டார்.
ಮರಿಯಳೇ, ಯಾಕೆ ಅಳುತ್ತಿದ್ದೀಯಾ?
யாரை தேடுகிறாய் என்று கேட்டார்.
ಯಾರನ್ನ ಹುಡುಕುತ್ತಿದ್ದೀಯಾ?
உன்னோடு பேசுகிற நானே என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார்.
ನಿನ್ನೊಟ್ಟಿಗೆ ಮಾತನಾಡುವಂತ ನಾನೇ ಆ ದೇವರೆಂಬುದಾಗಿ ಹೇಳಿದನು.
ஹல்லேலூயா. நீ உண்மையாய் ஆண்டவரை தேடி வந்திருப்பாயானால், ஆண்டவருடைய பாதத்துல நம்பிக்கையோடு காத்திருப்பாயானால், ஆண்டவருடைய பாதத்துல பொறுமையோடு இருப்பாயானால், உன் தேவைகள் சந்திக்கப்படும், உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன் வேதனைகள் மாற்றப்படும், உன் துக்கங்கள் மாற்றப்படும்.
ಹಾಲೆಲೂಯಾ. ನೀ ನಿಜವಾಗಿ ದೇವರನ್ನು ಹುಡುಕಿ ಬಂದಿರುವುದಾದರೆ, ದೇವರ ಪಾದದಲ್ಲಿ ನಂಬಿಕೆಯಿಂದ ಕಾದಿರುವುದಾದರೆ, ದೇವರ ಪಾದದಲ್ಲಿ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಇರುವುದಾದರೆ, ನಿನ್ನ ಅಗತ್ಯಗಳು ಸಂಧಿಸಲ್ಪಡುತ್ತದೆ, ನಿನ್ನ ಕಣ್ಣೀರು ಒರೆಸಲ್ಪಡುತ್ತದೆ, ನಿನ್ನ ವೇದನೆಗಳು ಬದಲಾಗುತ್ತದೆ, ನಿನ್ನ ದುಃಖಗಳೆಲ್ಲ ಬದಲಾವಣೆ ಆಗುತ್ತದೆ.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ.
எங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ನಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಏನ್ ನಡೀತದೆ ನಿಮಗೆ ಚೆನ್ನಾಗಿ ತಿಳಿದಿದೆ.
திடீர்னு என்ன நடக்கும்னே தெரியாது.
ದಿಢೀರಂತ ಏನ್ ನಡೀತದೆ ಗೊತ್ತಾಗೋದಿಲ್ಲ.
ஆண்டவருடைய சமூகத்துல பொறுமையோடு காத்திருக்கிறேன்.
ಆದರೆ ದೇವರ ಸನ್ನಿಧಾನ ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿರುತ್ತೇನೆ.
ஆண்ட தாவீது கேட்டது போல, உம்முடைய கிருபையை காண எனக்கு அருள் செய்யும்.
ದಾವೀದನು ಕೇಳಿದ ಪ್ರಕಾರವಾಗಿ ನಿನ್ನ ಕೃಪೆ ನನಗೆ ಅನುಗ್ರಹ ಮಾಡು.
உம்முடைய கிருபை என்னை விட்டு விலகி போக கூடாது ஆண்டவரே.
ನಿನ್ನ ಕೃಪೆ ನನ್ನನ್ನು ಬಿಟ್ಟು ಅಗಲಿಸಬಾರದು.
உம்முடைய தயவு என் மீது இருக்க வேண்டும், என் குடும்பத்தின் மீது இருக்க வேண்டும்.
ನಿನ್ನ ದಯೆ ಕರುಣೆ ನನ್ನ ಮೇಲಿರಬೇಕು, ನನ್ನ ಕುಟುಂಬದ ಮೇಲಿರಬೇಕು.
முதலாவது என் குடும்பத்தில் அற்புதம் செய்யும், எனக்குள் அற்புதம் செய்யும், அடியேனுக்குள் அற்புதத்தை செய்யும்.
ಮೊದಲನೇದಾಗಿ ನನ್ನ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಅದ್ಭುತ ಮಾಡು, ನನ್ನೊಳಗೆ ಅದ್ಭುತ ಮಾಡಬೇಕು. ಆ ಅದ್ಭುತಗಳು ದಾಸನ ಮೇಲೆ ಅದ್ಭುತ ಮಾಡಬೇಕು.
ஒரு செத்த பரிமள தைலத்தை நாரப்பனேற்றார்.
ಒಂದು ಸತ್ತ ಒಂದು ಇದು ಪರಿಮಳ ತೈಲವನ್ನ ನನ್ನ ಕುಟುಂಬ ಒಬ್ಬರು ತಪ್ಪು ಮಾಡಿದರು, ಅವರು ಕ್ಷಮಿಸಪ್ಪ.
என் குடும்பத்தில் ஒருவர் தவறு செய்தாலும் அவர்களை மன்னியும் ஆண்டவரே, அற்புதத்தை எடுத்துக் கொள்ளுகிறோம் என்று ஜெபம் பண்ணுவேன்.
ಅದ್ಭುತಗಳನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳುತ್ತೇವೆಂದು ಅಧಿಕಾರದಿಂದ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೇನೆ.
நம்பிக்கையோடு காத்து கொண்டிருப்பேன்.
ನಂಬಿಕೆಯಿಂದ ಕಾದಿರುತ್ತೇನೆ, ನಂಬಿಕೆಯಿಂದ ಆ ದೇವರ ಸನ್ನಿಧಾನದಲ್ಲಿ ಕಾದಿರುತ್ತೇನೆ.
நம்பிக்கையோடு ஆண்டவருடைய சமூகத்துல காத்து கொண்டிருப்பேன். 2 நாளைக்கு முன்பதாக அவரை செக் பண்ண அழைத்து கொண்டு போனேன்.
2 ದಿನಗಳ ಮುಂದೆ ಅವರನ್ನ ಪರೀಕ್ಷೆ ಮಾಡಲು ಕರೆದುಕೊಂಡು ಹೋದೆನು.
டாக்டர் ஐசியூல என்கிட்ட சொன்னாங்க, அவருடைய ஹார்ட் ரேட்ஸ் கரெக்டா கிடையாது.
ಡಾಕ್ಟರ್ ಐಸು ನನ್ನ ಬಳಿ ಹೇಳಿದಾಗ ಅವರ ಹಾರ್ಟ್ ರೇಟ್ ಸರಿಯಾಗಿ ಇಲ್ಲ.
ஒரு சில நொடிகள் அந்த ஹார்ட் ரேட் வந்து சும்மா பிளெயினாக வருகிறது.
ಕೆಲವು ನಿಮಿಷಗಳಲ್ಲಿ ಆ ಹಾರ್ಟ್ ರೇಟ್ ಪ್ಲೈನ್ ಆಗಿ ಬರ್ತದೆ.
அப்படி இருந்தால் என்ன நடக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது.
ಹಾಗೆ ಇರುವಾಗ ಏನು ನಡೀತದೆ ನಮಗೆ ಹೇಳಲು ಅಸಾಧ್ಯತೆ.
அதற்காக ஒரு டாக்டர் கார்டியாலஜிஸ்டை வரவழைத்தார்கள்.
ಅದಕ್ಕೆ ಒಂದು ಡಾಕ್ಟರ್ ಕಾರ್ಡಿಯಾಲಜಿನ ಕರೆಗೆ ತಂದರು.
அவர் என்னோடு வந்து சொன்னார், ஒரு மிஷன் அவர் ஹார்ட்டுக்குள் பொருத்த வேண்டும் என்று சொன்னார்.
ಅವ್ರು ನನ್ನ ಬಳಿ ಬಂದು ಹೇಳಿದರು, ಒಂದು ಮಿಷಿನ್ ಅವರ ಹಾರ್ಟಿನಲ್ಲಿ ಹಾಕಬೇಕು.
நான் என்னுடைய டாக்டருக்கு அதை மெசேஜாக அனுப்பினேன்.
ನನ್ನ ಡಾಕ್ಟರ್ಗೆ ಅದು ನನ್ನ ಮೆಸೇಜ್ ಆಗಿ ಕಳುಹಿಸಿದೆ,
அவங்க சொன்னாங்க, you consult with one more doctor சொன்னாங்க.
ನೀನು ಇನ್ನೊಂದು ಡಾಕ್ಟರನ್ನ ಭೇಟಿ ಮಾಡು ಎಂಬುದಾಗಿ.
பாருங்க, சரியான நேரத்துல சரியான கைட்னஸை கொடுக்க கூட ஆண்டவர் ஆட்களை வைத்திருக்கிறார்.
ಸರಿಯಾದ ಸಮಯಕ್ಕೆ ಸರಿಯಾದ ಆಲೋಚನೆ ಕೊಡಲು ನಾನು ದೇವರು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
நான் அன்னைக்கு ஐசியூல இருந்து டைரக்டாக டிஸ்சார்ஜ் செய்து அந்த டாக்டரை பார்க்க போனேன்.
ಅಂದು ಐಸಿಯುಯಿಂದ ಡೈರೆಕ್ಟ್ ಆಗಿ ಡಿಸ್ಚಾರ್ಜ್ ಆಗಿ ಆ ಡಾಕ್ಟರ್ ಬಳಿಗೆ ಹೋದೆನು.
அப்போ அவருடைய செஸ்ட் கிட்ட ஒரு இசிஜி ரெக்கார்டர் பொறித்திருந்தார்கள்.
ಒಂದು ಚೆಸ್ಟ್ ECG recorder ಅವರ ಚೆಸ್ಟ್ ಬಳಿ ಹಾಕಿದ್ದರು.
அவர் எல்லாம் செக் பண்ணிட்டு 48 அப்புறம் அந்த ரீடிங் எடுத்து நீங்க வாங்க என்று சொன்னார்கள்.
48 ಅವರ್ ನಂತರ ಆ ರೀಡಿಂಗ್ ಅನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ನನ್ನ ಬಳಿಗೆ ಬನ್ನಿರಿ.
48 மணி நேரம் கழிந்த பிற்பாடு டாக்டர் இடத்துல அப்பாயின்மெண்ட் வாங்கி நாங்கள் கடந்து போனோம்.
48 ಗಂಟೆಗಾಲ ಕಳೆದ ನಂತರ ಡಾಕ್ಟರ್ ಬಳಿ ಅಪಾಯಿಂಟ್ಮೆಂಟ್ ತೆಗೆದುಕೊಂಡು ಹೋದೆನು.
2:30 மணிக்கு வர சொன்ன அந்த டாக்டர் 4 மணிக்கு வந்தாரு.
2:30ಗೆ ಬರಕ್ಕೆ ಹೇಳಿದಂತ ಡಾಕ್ಟರ್ 4 ಗಂಟೆಗೆ ಬಂದರು.
எனக்கு லேட் ஆகுதுன்னு சொன்னாவே அங்க ஒரு அற்புதம் நடக்கும்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தான்.
ನನಗೆ ತಡೆಯಾಗುವಷ್ಟು ಅದ್ಭುತ ನಡೀತದೆ ಎಂಬುವ ನಂಬಿಕೆ ನನಗುಂಟು.
ஏன்னா என்னுடைய மகன் பேட்ரிக்கு 9 வருஷம் ஃபிட்ஸ் இருந்தது.
ನನ್ನ ಮಗ ಪ್ಯಾಟ್ರಿಕ್ ಅಯ್ಯವರೆಗೂ 9 ವರ್ಷ ಫಿಟ್ಸ್ ಎಂಬ ಕಾಯಿಲೆ ಇತ್ತು.
அந்த ஃபைனல் டே அந்த மெடிசன் ஸ்டாப் பண்ணோன்னு சொல்லும்போது டாக்டர் சர்வசாதாரணமா வரவே இல்லை.
ಆ ಅಂತ್ಯದ ದಿನದಲ್ಲಿ ಮೆಡಿಸಿನ್ ಸ್ಟಾಪ್ ಮಾಡಬೇಕೆನ್ನುವಾಗ ಡಾಕ್ಟರ್ ಬರಲಿಲ್ಲ.
ஸ்தோத்திரம் போட்டு குழந்தைய இப்படி கையில வச்சுட்டு காத்து கொண்டே இருக்கிறேன்.
ಸ್ತೋತ್ರಗಳನ್ನು ಹೇಳಿಕೊಂಡೆ ಮಗುವನ್ನ ಕರದಲ್ಲಿ ಇಟ್ಟುಕೊಂಡು ಕಾದಿದ್ದೆನು.
மணிக்கும் சேச்சிக்கும் நான் எப்பொழுதும் நன்றியாயிருப்பேன்.
ಮಣಿ ಆಂಟಿಗೂ ಚೇಚಿ ಆಂಟಿಗೂ ನಾನು ಯಾವಾಗಲೂ ಕೃತಜ್ಞತೆ.
அவனை எங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போனோமோ என் கூட அவர்கள் வந்திருக்கிறாங்க.
ಯಾವಾಗೆಲ್ಲ ಆಸ್ಪತ್ರೆಗೆ ಹೋಗುತ್ತೆ ನನ್ನ ಸಂಗಡ ಅವರು ಬರುವವರಾಗಿದ್ದರು.
அப்போ அந்த டாக்டர் லேட்டா வந்தாரு.
ಆ ಡಾಕ್ಟರ್ ತಡೆಯಾಗಿ ಬಂದರು.
மாஸ்டர் பேட்ரிக் கம் இன்சைடுன்னு சொன்னாரு.
ಮಾಸ್ಟರ್ ಪ್ಯಾಟ್ರಿಕ್ ಅವರು ಒಳಗಡೆ ಬನ್ನಿರಿ ಎಂಬುದಕ್ಕೆ ಕರೆದರು.
உள்ள கூப்பிட்டு அவனை பார்த்து சொன்னாரு, you are completely all right, here after no medicine சொன்னாரு.
ಒಳಗಡೆ ಕರೆದು ಆತನ ನೋಡಿ ಹೇಳಿದರು, ನೀನು ಪರಿಪೂರ್ಣತೆ ಸೌಖ್ಯವುಳ್ಳವನಾಗಿದ್ದೀಯಾ, ಇದಂತರ ನಿನಗೆ ಆ ಮೆಡಿಸಿನ್ಗಳಿಲ್ಲ.
அப்பத்தந்து லேட்டானா எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை.
ಆಗ ತಡೆಯಾಗುವಾಗೆಲ್ಲ ನನಗೊಂದು ನಂಬಿಕೆ.
ஆனாலும் அந்த இடத்துல உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருந்தேன்.
ಆ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಕುಳಿತು ನಾನು ಸ್ತೋತ್ರಗಳನ್ನ ಮಾಡುತ್ತಿದ್ದೆನು.
தாவீதை போல பொறுமையுடன் நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருந்தேன்.
ದಾವೀದನ ಹಾಗೆ ತಾಳ್ಮೆಯಿಂದ ನಂಬಿಕೆಯಿಂದ ಕಾದಿದ್ದೆನು.
டாக்டர் வந்தாரு, எங்களை கூப்பிட்டாரு.
ಸೊ ಡಾಕ್ಟರ್ ಬಂದರು, ನನ್ನನ್ನು ಕರೆದರು.
அந்த ரீடிங் எங்கன்னு கேட்டாரு.
ಆ ರೀಡಿಂಗ್ ಎಲ್ಲಿ ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಿದರು.
பாஸ்டர், டாக்டர் அது 20 பேஜ் இருக்கிறதுனால எடுக்கல, உங்க மெயில் காமிச்சிருக்கிறோன்னு சொன்னோம்.
ಅದು 20 ಪೇಜ್ಗಳಿರುವುದರಿಂದ ನಿಮ್ಮ ಮೇಲಿಗೆ ಕಳಿಸಿದ್ದೇವೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದರು.
பாருங்க என்னன்னா நடக்குது அந்த ரிப்போர்ட் நாங்க கேட்கறதுக்குள்ள.
ನೋಡಿ ಏನೆಲ್ಲ ನಡೀತದೆ ರಿಪೋರ್ಟ್ಗಳ ಕೇಳುವುದರ ಒಳಗಾಗಿ.
ஸோ மெயில் அவரால் பார்க்க முடியல.
ಆ ಮೇಲ್ ಅವ್ರು ನೋಡಲಿಕ್ಕೆ ಆಗ್ಲಿಲ್ಲ.
உங்க மொபைல்ல இருந்தா காமி கேட்டுறாங்க.
ನಿಮ್ಮ ಮೊಬೈಲಲ್ಲಿ ಇದ್ರೆ ತೋರಿಸ್ರಿ.
பாஸ்டர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
ಪಾಸ್ಟರ್ ಫೋನ್ ಸ್ವಿಚ್ ಆಫ್ ಆಯಿತು.
சரி, திருப்பி அவரு இப்போ ஆன் பண்றாரு.
ಮತ್ತೆ ಅವರು ಆನ್ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ.
நாங்க இது நடந்த உண்மைங்க. நாங்க சோத்திரம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ಸ್ತೋತ್ರಗಳನ್ನು ಹೇಳುತ್ತಲೇ ಕುಳಿತಿದ್ದೇನೆ.
கொஞ்சம் கூட சார்ஜ் கிடையாது.
ನಡೆದಂತ ಸತ್ಯ. ಸ್ವಲ್ಪವೂ ಚಾರ್ಜ್ ಇಲ್ಲ.
ஏசப்பா டாக்டர் எப்படின்னா அந்த ரிப்போர்ட் பார்க்கணும்னு உள்ளத்தை சொல்லிட்டு இருக்கேன்.
ಏಸಪ್ಪ ಡಾಕ್ಟರ್ ಹೇಗಾದ್ರೂ ರಿಪೋರ್ಟ್ ನೋಡಬೇಕೆಂಬ ಹೃದಯದಲ್ಲಿ ಆಲೋಚನೆ ಮಾಡ್ತಿದ್ದೆ.
இங்கிலீஷ்ல பேசின டாக்டர் தமிழ்ல உங்ககிட்ட இல்லையான்னு கேட்கிறாரு.
ಇಂಗ್ಲಿಷಲ್ಲಿ ಮಾತನಾಡಿ ಡಾಕ್ಟರ್ ತಮಿಳಲ್ಲಿ ಕೇಳಿದ್ರು.
ஒரு துளி சந்தோஷம் வந்துச்சு. ஓ டாக்டர் தமிழ்காரு,
ಸ್ವಲ್ಪ ಸಂತೋಷ ಬಂತು, ಡಾಕ್ಟರ್ ತಮಿಳ್ ಅವರು ಅಂತ.
டாக்டர் உங்களுக்கு பார்க்க முடியாதா, நான் கவுண்டர்ல போய் இன்னொரு வாட்டி அனுப்ப சொல்லிட்டான்னு கேட்டேன்.
ಡಾಕ್ಟರ್ ನೋಡಲು ಆಗಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕೌಂಟಲ್ಲಿ ಹೋಗಿ ಹೇಳ್ತೇನೆ.
அவர் வேற என் முகத்தை பார்த்துட்டே இருக்காரு.
ಅವ್ರು ನನ್ನ ಮುಖವನ್ನು ನೋಡ್ತಲೇ ಇದ್ರು.
டக்குன்னு அவர் மொபைல் ஆன் ஆயிருச்சு.
ತಕ್ಷಣ ಮೊಬೈಲ್ ಆನ್ ಆಯ್ತು.
ஆண்டவருக்கு ஒரு அல்லேலூயா சொல்றீங்களா?
ದೇವ್ರಿಗೊಂದು ಅಲೇಲೂಯ ಹೇಳೋಣ, ಒಂದು ಸ್ತೋತ್ರ ಹೇಳಿರಿ.
ஒரு சோத்திரம் சொல்றீங்களா? சார்ஜே இல்லாத ஆஃப் ஆன ஒரு மொபைல் திடீர்னு ஆன் ஆயிருச்சு.
ಚಾರ್ಜೇ ಇಲ್ಲದೆ ಆಫ್ ಆದಂತ ಮೊಬೈಲ್ ದಿಢೀರಂತ ಆನ್ ಆಯ್ತು.
நாங்க அப்புறம் அந்த ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப்ல எடுத்துட்டோம்.
ನಾವು ರಿಪೋರ್ಟ್ ವಾಟ್ಸಪ್ ಅಲ್ಲಿ ತೆಗೆದುಕೊಂಡೆವು.
மொபைல்ல அவருக்கு தான் கொடுத்துட்டோம்.
ಮೊಬೈಲ್ ಅವರ ಬಳಿ ಕೊಟ್ಟೆವು.
நான் சோத்திரம் பண்ணிட்டே இருக்கேன், மொபைல் ஆஃப் பண்ணக்கூடாது, டாக்டர் இந்த ரிப்போர்ட்டை பார்த்து முடிக்கணும்னு.
ನಾನು ಸ್ತೋತ್ರ ಮಾಡುತ್ತಲೇ ಇದ್ದೇನೆ. ಮೊಬೈಲ್ ಆಫ್ ಆಗಬಾರದು, ಡಾಕ್ಟರ್ ಈ ರಿಪೋರ್ಟ್ ಕಂಪ್ಲೀಟ್ ಆಗಿ ನೋಡಬೇಕು.
அந்த 20 பேஜ் பார்க்கும் வரையிலும் மொபைல் ஆஃப் ஆகவே இல்லை.
ಆ 20 ಪೇಜ್ಗಳ ನೋಡುವವರೆಗೂ ಮೊಬೈಲ್ ಆಫ್ ಆಗಲಿಲ್ಲ.
திருப்பி நாங்க வீட்டுக்கு வரோம், எங்க மொபைல் சுவிட்ச் ஆஃப் தான்.
ಮತ್ತೆ ಮನೆಗೆ ಬರುವೊಳಗೆ ಮೊಬೈಲ್ ಸ್ವಿಚ್ ಆಫ್ ಆಯಿತು.
அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு சொன்னாரு, உங்களுக்கு பேஸ் மேக்கர் போட வேண்டாம்.
ಆ ರಿಪೋರ್ಟ್ ಅನ್ನು ನೋಡಿ ಡಾಕ್ಟರ್ ಹೇಳಿದರು, ನಿಮ್ಗೆ ಪೇಸ್ ಮೇಕರ್ ಹಾಕಬೇಕಾಗಿಲ್ಲ.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க.
ಕರೆಗಳನ್ನು ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರಗಳನ್ನು ಮಾಡೋಣ.
Our God is great God.
ನನ್ನ ದೇವರು ಮಹತ್ವವುಳ್ಳ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ, ಪ್ರಾರ್ಥನೆ ಕೇಳುವಂತ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ.
ஜெபத்தை கேட்கிற தேவன். நீங்க இன்னும் 6 வீக்ஸ் இந்த மெடிசன் எடுங்க.
ಇನ್ನು 6 ವಾರಗಳವರೆಗೆ ಮೆಡಿಸಿನ್ ತೆಗೆದುಕೊಳ್ಳಿರಿ.
அந்த மெடிசன்ல பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி.
ಆ ಮೆಡಿಸಿನ್ಗಳ ನಂತರ ನೋಡೋಣ ಏನಾಗುತ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ.
ஆகையினால தான் அப்பொழுதே நான் உங்களை ஆழமாக ஜெபிக்க சொன்னேன்.
ಆಗನೇ ಹೇಳಿದೆ ನಿಮಗೆ ಆಳವಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿರಿ.
6 வாரம் விட்டு அங்க போகும் பொழுது ஒரு புதிய ஹார்ட்டை தேவன் உருவாக்கி இருக்க வேண்டும்.
6 ವಾರಗಳ ನಂತರ ಹೋಗುವಾಗ ಒಂದು ಹೊಸ ಹೃದಯವನ್ನು ದೇವರು ನಿರ್ಮಿಸುವಂತಾಗಿ, ನಾನ್ ನಂಬುವಂತ ದೇವರು ಈ ದೇವರಂತ ಡಾಕ್ಟರ್ ತಿಳಿಯುವ ಹಾಗೆ, ನಾನು ಆರಾಧನೆ ಮಾಡುವಂತ ದೇವರು ಯಾರೆಂಬುದಾಗಿ ದೇವರು ತಿಳಿಯುವ ಹಾಗೆ, ಯಾರಿಗೆ ನಾವು ಸೇವೆ ಮಾಡುತ್ತೇವೋ.
நான் விசுவாசிக்கிற என்னுடைய ஆண்டவர் இன்னார் என்று சொல்லி டாக்டர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஆராதிக்கிற என்னுடைய ஆண்டவர் யார் என்று டாக்டர் அறிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு நாங்கள் ஊழியம் செய்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
என் அன்பு விசுவாசிகளே, பொறுமையுடன் காத்திருங்க, நம்பிக்கையோடு காத்திருங்க, தேவனை தேடுங்க.
ನನ್ನ ಪ್ರೀತಿಯ ವಿಶ್ವಾಸಿಗಳೇ, ತಾಳ್ಮೆಯಿಂದ ಕಾದಿರಿ, ನಂಬಿಕೆಯಿಂದ ಕಾದಿರಿ, ದೇವರನ್ನ ಹುಡುಕಿರಿ.
அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாது.
ಆತನ ಕೃಪೆ ನಿಮ್ಮನ್ನು ಬಿಟ್ಟು ಅಗಲೋದಿಲ್ಲ.
God bless you all.
ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವದಿಸ.